வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடலான மருதத்திணை பாடலை கேட்போமே. நீர் நீடு ஆடின் கண்ணும் சிவக்கும், ஆர்ந்தோர் வாயில் தேனும் புளிக்கும், தணந்தனையாயின் எம் இல் உய்த்துக் கொடுமோ, அம்தண் பொய்கை எந்தை எம் ஊர் கடும்பாம்பு வழங்கும் தெருவில் நடுங்கு அஞர் எவ்வம் களைந்த எம்மே. பாடியவர் கயத்தூர் கிழான். பரத்தையிற் பிரிந்து வாயில் வேண்டிச் சென்ற தலைமகற்கு தோழி வாயில் மறுத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். சொற்பொருள்: ஆர்ந்தோர் ஆர்தல் துய்த்தல் உண்ணுதல், தணந்தனை பிரிவாய் எனில், கொடுமோ சேர்த்து விடு, அஞர் வருத்தம் துயரம் அச்சம், எவ்வம் துன்பம். பரத்தையிற் பிரிந்து வந்த தலைவன் வாயில் வேண்ட வாயில் மறுத்து பேசும் தோழியின் கூற்றில் அமைந்த பாடல். தலைவன் புறத்தொழுக்கத்திற்கு எதிர்ப்பு குரல் இருந்தது என்பதற்கு இலக்கிய ஆவணமான பாடல். தலைவனே, முன்பு கடும்பாம்பு ஊர்ந்து திரியும் எம் தெருவுக்கு வந்து தலைவியுடன் நட்பு செய்து தன்னழி செய்தாய். ஆனால் இப்பொழுது நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா? நீரில் நீண்ட நேரம் நீராடினால் கண்ணும் சிவக்கும். தேனை நெடுநாள் தொடர்ந்து சுவைப்பவர்களுக்கு அது புளிக்கும் தன்மையதாகும். அவ்வாறே நீ தலைவியை வெறுப்பவனாக ஆகிவிட்டாய், அன்பற்றவன் ஆகிவிட்டாய். தலைவியை பிரிவாய் எனில் அழகிய குளிர்ச்சி மிக்க பொய்கை நிறைந்த நீர்நிலைகள் நிறைந்த அவளுடைய தந்தையின் வீட்டில் சேர்த்து விடு என கடிந்துரைக்கிறாள் தோழி. முன்பு இனியளாக இருந்தவள், தேன் போன்றவள், இப்பொழுது இன்னாதவள் ஆகிவிட்ட தலைவியானதை சொல்லும் தோழி கூற்று பாடலை கேட்போமா? நீர் நீடு ஆடின் கண்ணும் சிவக்கும், ஆர்ந்தோர் வாயில் தேனும் புளிக்கும், தணந்தனையாயின் எம் இல் உய்த்து கொடுமோ. தொடர்ந்து நீராடினால் கண்கள் சிவந்துவிடும், தொடர்ந்து சுவைத்தால் தேன் புளித்துவிடும். எனவே நீ அந்த மனநிலைக்கு வந்துவிட்டால் எம்மை எங்களை எங்களுடைய வீட்டிற்கு கொண்டு போய் விட்டுவிடு. எங்கு விட வேண்டும்? அம்தன் பொய்கை எந்தை எம் ஊர், அழகிய பொய்கைகள் நிறைந்த எங்களுடைய தந்தையின் ஊரில் விட்டுவிடு. முன்பு எப்படி இருந்தாய்? கடும்பாம்பு வழங்கும் தெருவில் நடுங்கு அஞர் எவ்வம் களைந்த எம்மே. முன்பு எங்களுடைய துன்பத்தை களையும் ஆற்றல் உடையவனாக இருந்தாய். கடும்பாம்பு வழங்குகின்ற தெருவிற்கு கூட வந்து தலைவியை கண்டு வந்த தலைவன். இப்பொழுது நீ பரத்தமை ஒழுக்கத்தால் திரிகிறாய். எனவே எங்களை எங்களுடைய பெற்றோர் வீட்டில் விட்டுவிடு என்பதாக பாடல் அமைகிறது. நீரில் நீடு ஆடுதல், தலைவியுடன் இருந்து அவள் நலன் நுகர்ந்து பிரிந்த தலைவன், பரத்தமை ஒழுக்கம் கொண்ட தலைவன், உண்மையான அன்பற்றவன் என்பது குறிப்பு.
பழகப் பழக பாலும் புளிக்கும் என்பது பருகப் பருக தேனும் புளிக்கும் என்பதை தெளிவுபடுத்தி விடுகிறது. விட்டன விடுக்கும் நாள் வருக அது நீ நொந்தனையாயின் தந்தனை சென்மோ என தலைவன் உண்ட நலனை கேட்கும் குரலும் உள்ளது. தொண்டி என்ன என் நலம் தந்து கொண்டனை சென்மோ மகிழ்ந நின் சூளே என்பதும் தலைவனின் பரத்தமை ஒழுக்கத்தை எதிர்நின்று கேள்வி எழுப்பும் குரல்தான். வேம்பின் பைங்காய் என் தோழி தரினே தேம்பூங்கட்டி என்றனீர் இனியே பாரி பறம்பில் பனிச்சுனைத் தெண்ணீர் தைஇ திங்கள் தண்ணிய தரினும் வெய்ய உவர்க்கும் என்றனீர் ஐய அற்றால் அன்பின் பாலே ஆகிய பதிவுகள் தலைமக்கள் வாழ்வில் ஏற்பட்ட உரசல்களையும் வெடிப்புகளையும் காட்டுகின்றன. நீண்ட நேரம் நீராடினால் கண்கள் சிவக்கும், தித்திக்கும் தேனும் திகட்டி போகும் என இரண்டு நடைமுறை பழக்கத்தை சொல்லி தலைவனிடம் பரத்தமை ஒழுக்கம் தொடரும் என்றால் எங்களுடைய பெற்றோர் வீட்டில் விட்டுவிடு எனச் சொல்லும் எதிர்ப்பு குரலை பதிவு செய்துள்ள ஓர் அழகிய மருதத்திணை பாடல். அவரவர்களுடைய எதிர்ப்பு குரலை அவரவர்கள்தான் பதிவு செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் கயத்தூர் கிழானின் ஓர் அழகிய ஊடலும் ஊடல் நிமித்தமும் பற்றிய மருதத்திணை பாடல்.